ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. அதாவது முதுகலை ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்பு, இருபது பள்ளிகள் தரம் உயர்வாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கல்வித்துறை ஒரு மிக முக்கியமான அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது இருபது அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருப்பதால் டிஆர்பி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் காலி பணியிடங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர், உடற்கல்வி இயக்குனர் கிரேடு ஒன்று, கணினி பயிற்றுனர் கிரேடு ஒன்று ஆகிய பதவிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலி பணியிடங்களை நேரடியாக நிரப்பும் பொருட்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜூலை பத்தாம் தேதி அன்று அறிவிப்பு வெளியிட்டது. அதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு அன்றைய தினமே தொடங்கிய ஆகஸ்ட் பத்தாம் தேதி முடிவடை முடிவடைந்தது. ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வுக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். ஆன்லைன் விண்ணப்பத்தில் திருத்தம் செய்து கொள்ள விரும்பியோருக்கு ஆகஸ்ட் பதிமூணு முதல் பதினாறு வரை நாலு நாட்கள் கால அவகாசம் அளிக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பதவியில் மூணு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருந்து வரும் நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பணியிடங்கள் மட்டுமே தேர்வில் அறிவிக்கப்பட்டிருப்பதால் தேர்வுக்கு தயாராகி வருவோர் சற்று ஏமாற்றத்தில் உள்ளன. பிற்சேர்க்கை மூலம் காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்படுமா என அனைத்து தேர்வர்களும் எதிர்பார்த்து வருகின்றன. இந்நிலையில் கடந்த வாரம் தமிழகம் முழுவதும் இருபது அரசு உயர்நிலைப் பள்ளிகளை மேல்நிலைப் பள்ளிகளாக தரம் உயர்த்தி பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசாணை ஆணையின்படி ஒவ்வொரு பள்ளிக்கும் தமிழ், ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், வரலாறு, பொருளாதாரம், வணிகவியல், கணினி அறிவியல் என பத்து முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் வீதம் மொத்தம் இருநூறு பணியிடங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்களுக்கான சம்பள செலவினங்களை நடப்பு நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்ட மதிப்பீட்டிலேயே மேற்கொள்ளவும் ஒப்புதல் வழங்கப்பட்டு உள்ளது. எனவே அந்த இரநூறு பணியிடங்களுக்கு நடப்பு கல்வியாண்டில் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.